எஸ்கோட இன்னைக்கான வீடியோவில் ஒரு கிரேஸான வெஹிக்கிள் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து பிளான். அதுக்கு வந்து ரெண்டு ஐடியா வந்து இருக்குது. ஆனால் ரெண்டு ஐடியாவுமே ஒரே மெத்தேடில் தான் வந்து வரும். ஃபஸ்ட்டு மெத்தேட் என்னன்னா, ஒரு 3 வீலை போட்டுட்டு சோபா கார் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வந்து ஐடியா. அடுத்த மெத்தேட் என்னன்னா, ஒரு 4 வீலை போட்டுட்டு பெட் கார் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடியா. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அந்த பெட் கார் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த சோபா காரும் ரெடி பண்ணணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். ஆனால் ரெண்டுமே ஒரே மெத்தேடில் தான் வந்து வரும். சரி ஓகே, இப்போ எப்படி இந்த பெட் கார் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1.5 1.5 ஸ்கொயர் பைப்பில் ஒரு 3 அடி நீளத்துக்கு கலந்து ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்த ரெண்டு சைக்கிள் வீல் வந்து ஒரே மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் சென்டரில் உள்ள இந்த வீல் கப்பு வந்து இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த வீல் கப்பு இந்த ஸ்கொயர் பைப்பில் இந்த இடத்துக்கு நேரம் இப்படியே செட் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஸ்கொயர் பைப்பில் ஆஃப் சர்க்கிள் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணி அந்த இடத்த கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த வீல் கப்பு இதுக்குள்ளே இப்படி வச்சோம்னா கரெக்டாக ஃபிட் ஆகும். இப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். அதே மாதிரி ஸ்கொயர் பைப்பில் இந்த சைடு ஒரு வீல் கப்பு வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்து சின்னதாக 4 இரும்பு பட்டை எடுத்து அதில் 10 mm ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச வீல் கப்போட ஆக்சில் போல்ட்டில் ரெண்டு சைடு மாட்டி ஆக்சில் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதே மாதிரி அந்த சைடு வீல் கப்லேயும் மாட்டிக்குவோம். இப்போ நம்ம மாட்டின ரெண்டு இரும்பு பட்டைக்கு உள்ள தூரத்தை அளக்கும் போது கரெக்டாக ஒரு 12 சென்டிமீட்டர் வந்து வருது. இதே அளவில் ஒரு 2 பீஸ் இரும்பு பட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்த பீஸை இதுக்கு மேலே இந்த இடத்துல இப்படி வச்சு வெல்ட் அடிச்சிருவோம். அதே மாதிரி இன்னொரு இரும்பு பட்டை இந்த சைடில் எப்படி வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ ஸ்கூட்டர் வீலோட ஆக்சில் போல்ட் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதில் 17 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிட்டு அதுக்கு அங்கிட்டு உள்ள அந்த ஹெட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். நமக்கு இந்த 17 சென்டிமீட்டரில் போல்ட் இருந்தாலே போதும், வீலை மாட்டி நட்டை போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த போல்ட்டில் ஒரு போல்ட்டு இந்த இரும்பு பட்டையில் சென்டரில் இந்த இடத்துல நேரம் எப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். இன்னொரு போல்ட்டு இந்த சைடில் வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ நம்ம இது வரைக்கும் ஃப்ரண்ட் வீலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சாஃப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்து ஸ்கூட்டரோட ஃப்ரண்ட் வீல் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரெடி பண்ண சாஃப்ட்டில் ஆக்சில் போல்ட் வெல்ட் அடிச்சோம்ல, அதில் வந்து மாட்ட போகிறோம். நம்ம 17 சென்டிமீட்டர் வச்சதே கொஞ்சம் ஓவர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நமக்கு வெளில வந்து எக்ஸ்ட்ரா போல்ட் வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது. அதனால நமக்கு 3 புஷ் வந்து போடுற மாதிரி இருக்கும். 1 2 3 3 புஷ்ஷு போட்டால் தான் கரெக்டாக இந்த த்ரெட்டுக்கிட்ட வந்து வருது. இப்போ நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். நம்ம ஸ்டேரிங் கண்ட்ரோல் ரெடி பண்ணுற வரைக்கும் வீல் ஒரு ஸ்டேபிளாக வந்து இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ இதுலேருந்து ஸ்கொயர் பைப் எக்ஸ்டெண்ட் பண்ணி பேக்கு வீலை ரெடி பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காண்டி அதே 1.5 1.5 ஸ்கொயர் பைப்பில் 5 அடி நீளத்தில் 2 பீஸ் எடுத்துருக்கிறோம். இதை நம்ம ரெடி பண்ண ஃப்ரண்ட் வீலேருந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வெல்ட் அடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்து நம்ம ஃப்ரண்டில் 3 அடி நீள ஸ்கொயர் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அகலத்துக்கு. அதனால பேக் சைடு இப்போ 3 அடி நீள ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணி இந்த எண்டை க்ளோஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்போட ஒரு சைடு ஹோலை இரும்பு பட்டை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி கட் பண்ண மாதிரி இன்னொரு வீல் ஆக்சில் போட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச இரும்பு பட்டை இதோட சென்டரில் இந்த இடத்துக்கு எப்படி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். அடுத்து இன்னொரு ஸ்கூட்டரோட ஃப்ரண்ட் வீல் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஆக்சில் போட்டில் மாட்ட போகிறோம். ஒரு வழியாக 3 வீலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்த நாலாவது வீலை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதில் தான் நமக்கு மெயினான வேலையாக வந்து இருக்க போகுது. அதாவது இந்த Scooter engine அப்படியே கட் பண்ணி தூக்கி கொண்டே நாலாவது வீல் ஃபிக்ஸ் பண்ண இடத்துல வந்து வைக்க போகிறோம். இது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம ரீசன் ரெடி பண்ண ரேஸ் கார் அதுதான். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜேஸோட அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டு போக போகிறோம். அப்போ தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ண ஜேஸில் கொஞ்சம் பார்ட்டை கட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் எந்த இடத்த கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஜேஸ் இன்ஜினில் அசம்பிள் ஆகிற அளவு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி இன்ஜினை ஜேஸ் கூட இப்படியே வச்சாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். ஓகே, ஒரு வழியாக இன்ஜின் வந்து அசம்பிள் பண்ணிட்டோம். இந்த இன்ஜினை கரெக்டான பொசிஷனில் வச்சு அசம்பிள் பண்ணுறதுக்குலாம் போதும் போதும்னு ஆகி போச்சு. இன்ஜினுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த இடத்துல சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கோம். கரெக்டாக நிக்கல, அங்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இன்ஜினை கொஞ்சம் உள்ள அடக்கமாக தான் தள்ளி வச்சிருக்கிறேன். அதனால பேக் வீல் ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் அகலமாக விரிச்சு வச்சிட்டோம்னா பெட் ரெடி பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாயிரும். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இனி நம்ம வண்டியில் brake, throttle and handle bar வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு பெட்டுக்கான ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல பேஸ் இருக்குது அப்படிங்கிற பார்த்து ரெடி பண்ணிக்கிடுவோம். பெட்டோட ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறதுக்காண்டி 1.5 அடி நீளத்தில் 4 ஸ்கொயர் பைப் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வண்டியோட 4 கார்னர்லேயும் ஸ்டாண்டப் இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்து 3 அடி நீளத்தில் ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம 2 பைப் வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அது ரெண்டும் இணைக்கிற மாதிரி அதுக்கு மேலே எப்படி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இதே மாதிரி பேக் சைட்லேயும் ஒரு ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்தது 6 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஸ்கொயர் பைப் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக இப்படியே வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இன்னொரு ஸ்கொயர் பைப்பு அதே மாதிரி இந்த சைடில் வெல்ட் அடிக்க போகிறோம். ஓகே, கிட்டத்தட்ட பெட்டுக்கான ஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு வந்துட்டோம். அடுத்த நம்ம ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் 2 இரும்பு பட்டை எடுத்து ஒரு சைடில் ஹோல் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு இரும்பு பட்டை வீலில் இந்த இடத்துக்கு மேலே வெல்ட் அடிச்சுக்குவோம். இன்னொரு இரும்பு பட்டை இந்த வீலில் வெல்ட் அடிச்சுக்குவோம். சைக்கிளோட ஹேண்டில் பார் ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது எந்த அளவு கட் பண்ணி எடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. இப்போ இதை வந்து இந்த இடத்துக்கு மேலே இப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ நம்ம அந்த ஹேண்டில் பார் வெல்ட் அடிச்சோமே வழக்கம் போல் நெட்டு இரும்பு பட்டையை யூஸ் பண்ணி 2 வீலையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்த அந்த ஹேண்டில் பார் ஒரு சாஃப்ட் வருது பார்த்தீங்களா, அதில் சின்னதாக இரும்பு பட்டையை யூஸ் பண்ணி இந்த இரும்பு பட்டையில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வீலை வளைச்சோம்னா நல்லா வளையும். ஒரு சைக்கிளோட ஹேண்டில் பார் வந்து எடுத்துருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த இடத்துல உள்ளது தான், ஆனால் இதில் இல்லை, அதனால் புதுசாக வந்து மாட்டோம். இப்போ நம்ம வண்டியில் சின்னதாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். என்னங்கிறது தெரியுதா? வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பெட்டோட ரெக்டாங்கிள் பிரேம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1.5 அடி உயரத்தில் இவ்வளோ உயரத்தில் வச்சுருந்தோம். அதை ஒரு அரை அடியை குறைச்சி இந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தான் பார்க்க கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்குது. இனி த்ராட்டில் ஹேண்டில் பார் அசம்பிள் பண்ணிக்கிடுவோம். ஒரு சைடு ஹேண்டில் மட்டும் வித்தவுட்டாக இருக்குது, அதனால ஸ்லீவ் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை வந்து மாட்ட போகிறோம். இனி வண்டிக்கு மேலே பிளேவுட்டை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு பெட்டுக்கான ஸ்ட்ரக்சர் வந்து கிடச்சிரும். அதுக்கான வேலையை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த இடத்த வந்து பிளேட் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த பிளேவுட்டில் சின்னதாக வேலை வந்து பார்த்துருக்கிறேன். என்னன்னா நமக்கு throttle cable and brake cable வர்ற மாதிரி ஹோல் வந்து போட்டிருக்கிறோம். அந்த ஹோலுக்குள்ளே கேபிள் வர்ற மாதிரி பார்த்துக்கிடுவோம். பிளேவுட்டில் ஹோல் போட்டு ஒயர்லாம் நீட்டாக எடுத்துட்டோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வண்டிக்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து வச்சிருக்கிறோம். பக்கத்துலேயே செல்ஃப் சுவிட்ச் வந்து வச்சிருக்கிறோம்.
சுவிட்சிலேருந்து வர்ற ஒயர்லாம் கீழே தொங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால டேப் போட்டு தொங்க விடாம பண்ணிக்கிட்டோம். இனி பெட்டுக்கு கீழே கொஞ்சம் ஓப்பனான பிளேஸ் இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி 5 mm திக்னஸில் பிளேவுட் வந்து எடுத்துருக்கிறேன். இதை தேவையான அளவு கட் பண்ணி அந்த பிளேஸ்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்த பீஸ் இந்த சைடில் எப்படி நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். ஃப்ரண்ட் சைடு தான் இன்னும் மிச்சம் இருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துல பிளேவுட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணால் தான் ஒரு பெட்டுக்கான லுக்கே வந்து கிடைக்கும். இதில் இன்னுமே ஏதோ குறைய இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குல்ல, அது வேறு ஒன்றும் கிடையாது. நான் இப்போ மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இன்னுமே பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம இப்போ செட் பண்ண பிளேவுட்டுக்கெல்லாம் கோல்டன் கலர் பெயிண்டிங் வந்து பண்ணிக்கிட்டோம். ஓகே, நம்ம வண்டியில் ஆல்மோஸ்ட் 99% ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. அந்த 1% ஒர்க் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வண்டியை வந்து நம்ம லைட்டாக ட்ரைவ் பண்ணி பார்த்துருவோம். எல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி. இப்போ ஃபஸ்ட்டு வண்டிக்கான பெட்ரோல் வந்து ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கான டேங்கை வந்து பேக் சைடில் இந்த இடத்துக்கு நேராக கொடுத்துருக்கிறேன். அதுக்கான மூடியை ஓப்பன் பண்ணிட்டு பெட்ரோல் வந்து ஊற்றிக்கிடுவோம். நம்ம வீடியோவில் காட்டாமல் ஒரே விஷயம் வந்து பண்ணியிருக்கோம். என்னென்னா வண்டிக்கான ஹாரன் வந்து வச்சிருக்கிறோம். அதுக்கான சுவிட்சுமே இந்த இடத்துல வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கான ஆன் சுவிட்ச் வந்து இது, செல்ஃப் சுவிட்ச் வந்து இது. ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாவ், நல்லா மூவ் ஆகுது. பாடி கண்ட்ரோல் தான் ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே, அதுவுமே கரெக்டாக வளையுதுங்க. பிரேக்குமே கரெக்டாக இருக்குது. அடிச்ச இடத்துல நிற்கிது பிரேக்கு. ஆனால் என்ன, நம்ம ஒரு கையை எடுத்து இப்படி அமுக்குற மாதிரி இருக்குது. அந்த 1% ஒர்க் என்னென்னா வண்டிக்கு பெட்டு தலகாணி எல்லாம் வாங்கியிருக்கிறோம். இதை அப்படியே பிரித்து வண்டியில் அசம்பிள் பண்ணிக்கிடுவோம். ரெண்டு தலகாணியே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு பெட்டு போட்டதுக்கப்புறம் தாங்க பெட்டுக்காரக்கான லுக்கே வந்து கிடச்சிருக்கு.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமாம், நம்ம அந்த வண்டியை டெஸ்ட் பண்ணலாம் வந்தோம். பெட்டு நினச்சே தூங்கிட்டாங்க. நல்லா சிலு சில்லுன்னு காற்று வரும். ஓகே, ஆரம்பிச்சிருவோமா?
நீ எல்லாமே போயிட்டு இருக்கியா நீ?
வண்டிக்கான கீ வந்து பெட்டு கீழே வந்துருக்கு. இப்போ ஆன் பண்ணிவிட்டு செல்ஃப் வந்து கொடுத்துருவோம். வாவ், இந்த லுக்கு தான் பயங்கரமாக இருக்க போகுது. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு பெரிய டேர்னிங் இருக்குங்க. எப்படி வளையுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். வாவ், கரெக்டாக வளைஞ்சி வெளிலே வந்துருச்சு.
ஸ்ட்ரைட்டாக ரோட்டுக்கு வந்துட்டோம். ஐயோ பஸ்ஸு வேறு வருதுங்க கரெக்டாக. சரி ஓகே, பஸ்ஸு போயிருச்சு, அப்படி ரோட்டில் ஏற்றிடுவோம். வாவ், அசால்ட்டாக ஏறிடுச்சு பெரிய மேடு. கிரேஸே வண்டி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிட்டோம். பட் நமக்கு நல்லா இருக்குது, பார்க்குறவங்க என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம இந்த வீடியோ முடிக்கிறதுல கிட்டத்தட்ட 15 நாள் தான் ஆயிடுச்சுங்க. எப்போ பார்த்தாலுமே ஈவினிங் ஈவினிங் மழை வந்துடுது, அதனால எடுக்கவே முடியலை. வீல் லைட்டாக உலட்டுற மாதிரி ஃபீலாக இருக்குது. அதே போல் நம்ம இதுக்கு முன்னே ஒரு ரேஸ் கார் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் எப்படி சவுண்டு வரல, அதோட இதில் இத்தி கூட சவுண்டு வரல. நம்ம ஒன்லேயே யாருன்னு இருக்குல்ல. அங்கே சொகுசு வண்டியே புஷ்பேக் சீட்டு போல் இருக்கு உட்காந்து போகிறதுக்கு. போகிறவங்களாம் நம்மளை தான் பார்த்துக்க போகிறான்னு நினைக்கிறேன். நம்ம இது வரைக்கும் ரெடி பண்ண வண்டி எல்லாத்தையுமே நான் பயப்படாம ரோட்டில் ஓட்டிட்டேன். ஆனால் ரொம்ப இது ஒரு மாதிரியா இருக்குங்க, என்னடா வண்டி இது, பெட்டுக்கு வீல் போட்ட மாதிரி இருக்குல்ல. நல்லா பிக்கப்புமே இருக்குங்க, ஏன்னா ஸ்கூட்டி இன்ஜின் தானே, திருவண்ணா அது பாட்டில் போவாப்புல. போறா தம்பி பிரேக்கு, அவ்வளோதான். ரோட்லையுமே சும்மா கச்சி நிற்கிறாப்புல பிரேக்கு.
நல்லா இருக்கும்.
நம்ம வண்டியில் படுத்துக்கிட்டு சொகுசாக பயணம் பண்ண வந்து மணிமரம் வந்திருக்கிறாப்புல, அழகாக படுத்துட்டாப்புல, தலைகாணியில் ஜம்முன்னு படுத்துட்டாப்புல.
நல்லா இருக்கும்.
மணிமரம் எப்படி ஜம்முன்னு இருக்கா? அதே போல் இதுக்கு முன்னாடி நான் சிங்கிளாக ஓட்டும் போது உலட்டுருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து இத்தி குழப்பம் கிடையாது. ஒரு 3 பேர் போகிறோம், வண்டி அந்த உலட்டலே கிடையாதுங்க, நல்லா நீட்டாக போகுது வண்டி. இப்போ அவரே என்னடா சொன்னேன்,
வாங்க சொன்னேன்.
இப்படியே கோயிலுக்கு போமா என்ன, நைட்டு போமா? எனக்கு தெரிஞ்சு சிங்கிளாக போனால் தான் அந்த உலட்டுன்னு நினைக்கிறேங்க. இப்போ அந்த உலட்டல் இத்தி கூட இல்லை. போதும், இதுக்கு மேலே ஏரியா பெருசு, அப்படியே இதுக்கு நேரம் வளைச்சிருவோம்.
இருக்காதுடா, இறங்கி தானே பண்ணணும்.
அவ்வளோதாங்க, அருமையாக வளைஞ்சிட்டாப்புல. நம்மளுமே சும்மா ஜம்முன்னு உட்காந்துக்கு போகலாம்ல, நம்ம பிடிச்ச மாதிரி. எதுக்கே வண்டி வருதுங்க.
நமக்கு இந்த இது இருக்குல்ல பெட்டு நல்லா பஞ்சு போல இருக்குங்க, உட்காந்து போகிறதுக்கு நல்லா இருக்கு.
பார்த்தாதடா
நம்மளுடைய பெட்டு வண்டியை வந்து மணிமாறன் டிரைவ் பண்ணுறாப்புல. நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை பேரா, மணிமாறனோடு சேர்த்து 5 பேர் நல்லா ஜம்முன்னு காரில் போகிற மாதிரி போயிட்டு இருக்கிறோம்.
5 பேரு.
அப்படியே திருவிழாக்கே போயிடலாம்ல.
ஆ
மணிமாறன் நம்ம ஊரில் திருவிழா இருக்காங்க, ஒரே என்ன வண்டியை
இப்போ போக வேண்டியதான்.
இந்த நைட்டு போகணுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பார்த்து ஓட்டுறா, இந்த சைடு போகணுடா. நமக்கு படுத்து போகிறதோட இந்த சைடு கால் நீட்டி போகிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு 5 ஆள் நல்லா கம்ஃபர்டபுளாக போகலாம். இன்னுமே 2 நாள் ஏறி உட்காரலாம்னு நினைக்கிறேன் பின்னாடி கூட.
எப்படி சுந்தர டாக்டர் மாதிரி இருக்க? ம்.
போதும் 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 போதும்,
ஏய் அண்ணன் அண்ணன் வீலிங் பண்ண போகிறேன்.
இறங்காதீடா.
திரட்டிட்டு போயிட்டே இருப்பேன்.
அந்த மட்டும் இடையே தள்ள போது பாட்டியாக
டேய் கரெக்டாக வளைச்சிட்டே உள்ளே விட்டுருவியடா. அவர் பார்த்துக்க போறாரு, பரவாயில்ல படுப்போம். டேய் பள்ளண்டா இறக்குறேன், கரெக்டாக இறக்கிறியா என்ன?
வாடா
அவ்வளோதாங்க, பள்ளத்துலேயுமே அசால்ட்டாக இறங்குது. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து ஆப் ரோடு வந்துட்டோம். அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டுருவோம். மணிமாறன் கரெக்டாக வீட்டில் கொண்டு விட்டுறா. இப்போ தான் நமக்கு பெரிய டாஸ்க்கு, பெரிய பள்ளம் இருக்குங்க. இல்லை மணிமாறன் கரெக்டாக இறக்கி ஏற்றிட்டானா பெரிய டிரைவர் தான் அது இந்த வண்டியை. ஆ ஆ நல்லா குலுங்குறாப்புல. அவ்வளோதாங்க, ஏறிடுச்சுங்க. ரவுண்ட் அடிக்கிறதுக்கு பயங்கரமா இருக்குங்க. அப்பா ராட்டனத்தில் போகிற மாதிரி ஃபீலாக இருக்கு. போடுறா பிரேக்.
தலைவலி பறந்து பின்னாடி.
செத்த நேரத்தில் ராட்டனத்தில் போகிற ஃபீல் ஆகி போச்சுங்க. அது பாட்டில் பயங்கரமாக சுத்துது. போலாமாண்ணே?
போலாம்.
இப்போ நம்ம வண்டியில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறோம்?
பெரட்டின வண்டி
இப்போ வண்டியில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறோம்?
7.
7ஆ?
என்னோட சேர்த்து 7? பஸ்ஸில் எத்தனை பேர் போனோம்? 15 பேர் போனோம். 10 8 பேர் போனோமா?
8 பேர்.
8 பேர் போனோமோ? அதோட இது நல்லா போகலாம் போலே ஜம்முன்னு. மணிமா தூக்கிட்ட எழுப்பி விடுங்க. டேய், அவன் பாட்டில் தூங்கிட போகிறான்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை கொன்ன அவனை மிந்துறான் அவன். அவனை ஓட்ட முடி. டிரைவரு
எல்லாமே நைட்டு கோயிலில் ராட்டினத்தில் போகல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இப்போ ராட்டினம் சுத்த சுத்த போகிறோம். எல்லாரும் சுத்த தலையை சுற்றிட போகுது. அப்பா, எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அது பிபியில் ஆரந்து கலந்து அங்கேயும் விழுந்துருச்சுடா.
நல்லா இருந்துச்சு.
சரி ஓகே, எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? எந்திரி பாப்பா, தலையை சுற்றுதான். ஓகே ஸ்குவாட், இந்த பெட் காரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களோ கொஞ்சம் இருறா உங்களோட ஒப்பீனியன் வந்து மறந்தாலும் கமெண்ட் பாக்ஸ் வந்து தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு டிஃப்ரெண்டாக பண்ணலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். சரி ஓகே, நீ ஓட்டு போகலாம். ஏறு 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 போகலாம்ண்ணே. வீட்டுக்கு கொண்டு சேர்த்துட்றா. வரட்டா மாமே?
அந்த பள்ளத்தை விட்டு ஏத்துறேன்.
அந்த பள்ளத்துலயா?
அந்த பள்ளத்தை விட்டு ஏத்த சொல்றேன்.
ஏய், அதுக்குள்ள விட்டா வண்டி கவுந்து போகும்டா.
ஆளுங்க ஆட்டு.
போலாம் போலாம் டேய்.